மண் பேசும் மக்கள் மொழி பேசும் tamiloli தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். தமிழன் தடம் பதிக்காத இடமே இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு உலகில் எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய ஒரு இடம்தான் நம்முடைய தமிழிடம். அந்த வரிசையிலே தமிழ் என்பது இன்றைக்கு உலகத்தினுடைய முதன் மொழி, மூத்த மொழி என்கின்ற பெருமைக்கெல்லாம் சொந்தக்காரர்களாக தமிழர்கள் இருந்து வருகின்றார்கள். அந்த வரிசையில் இன்றைக்கு தமிழறிஞர், எழுத்தாளர், அறிவியல் விஞ்ஞானி என பன்முக திறமை என்ற மதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்களை சந்திக்கவிருக்கின்றோம். சார் வணக்கம். சார்
மயில்சாமி அண்ணாதுரையினுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.
சார், கடந்த 2 ஆண்டுகளாக பெங்களூரில் கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பில் தமிழ் புத்தக திருவிழா நடத்தப்பட்டது. அந்த விழாவில் முதல் விழாவில் நீங்க தான் வந்து தொடங்கி வச்சீங்க. கடந்த ஆண்டு நடைபெற்ற விழாவில் கூட உங்களுடைய புத்தகம் ஒன்று வெளியிட்டீங்க. அந்த தமிழ் புத்தக திருவிழா என்பது கர்நாடக மாநிலத்தில் குறிப்பாக பெங்களூரில் இருப்பவர்களுக்கு எந்த அளவிற்கு அது முக்கியத்துவமானதுன்னு சொல்லுங்க சார்.
டிசம்பர் 20லிருந்து 29 வரை பல தளங்களில் எடுத்துகிட்டு போகிறாங்க. புத்தகத்தை ஒரு திருவிழாவாக கொண்டாடும் பொழுது தமிழர்களாக நாம் கூடுகிறோம் அப்படிங்கிற அந்த உணர்வுடன் அந்த அதில் வந்து இளைஞர்களும் முதியவர்களும் படித்தவர்களும் படித்து கொண்டிருப்பவர்களும் எல்லாரும் ஆண்களும் பெண்களுமாக எல்லாரும் ஒரு விழாவாக புத்தகத்தை எடுத்துகிட்டு போகும் பொழுது தமிழர்களாக நாம் திரும்ப திரும்ப கூடி ஒரு புது உலகம் நோக்கி போவதற்கான வாய்ப்பை, தளத்தை திரும்பவும் பெங்களூர் தமிழ் புத்தக திருவிழா உருவாக்குதுன்னு நினைக்கிறேன். நானும் இந்த வருடம் கலந்துக்கிறேன். நீங்களும் வாங்க, எல்லாரும் கூடி மகிழ்வோம், படித்து மகிழ்வோம், பேசி மகிழ்வோம்.
சார், நீங்க ஏற்கனவே நிறைய நூல்களை எழுதியிருக்கிறீங்க. கடந்த ஆண்டு கூட உங்களுடைய புத்தகம் என்பது அந்த புத்தக திருவிழாவில் வெளியிடப்பட்டது. இந்த ஆண்டும் அதே போல ஏதாவது புத்தகம் வெளியிடுவதற்கான ஒரு சூழல் இருக்கா? அதுக்கு நீங்க ஆயத்தமா இருக்கீங்களா சார்?
போன வருடம் பெரியாரும் அறிவியல் அப்படிங்கிற வகையில் புத்தகம் வந்துச்சு. இந்த வருடம் கிட்டத்தட்ட அதே மாதிரி இருக்கும். ஆனால் அறிவியலும் மானுடமும் அந்த வகையில் அறிவியல் எப்படி மானுடம் வளர்வதற்கு உதவுச்சு, அதே மாதிரி அடுத்த கட்டமாக இந்த மானுடம் கொஞ்சம் பயத்தில் இருக்குது, உலகம் எப்படி போயிருமோ அப்படிங்கிற ஒரு வகையில் ஒரு பயத்தில் இருக்குது. அந்த பயத்தை நீக்குவதற்கும் அறிவியல் தான் காரணமாக இருக்கணும் அப்படிங்கிற வகையில் ஒரு முக்கியமான ஒரு பாலமாக அறிவியல் மனிதனுடைய முன்னேற்றத்துக்கும் மானுடத்தினுடைய வளர்ச்சிக்கும் சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிற வகையில் நான் பேசியது இந்த முறை எழுத்தாக வந்துட்டு இருக்கு.
நல்ல புத்தகம் ஒரு நல்ல நண்பனுக்கு சமம் என்று சொல்வார்கள். அந்த அளவிற்கு புத்தக வாசிப்பு என்பது எந்த அளவிற்கு முக்கியத்துவமானதுன்னு நினைக்கிறீங்க சார்?
மனிதன் மட்டும்தான் தலைமுறைகள் தலைமுறைகளாக படிப்படியாக படிப்படியாக அடுத்த நிலை நோக்கி அடுத்த நிலைக்கு போயிட்டு இருக்கிறான். அதற்கு காரணம் உன்னத தலைமுறையினுடைய அறிவு சார்ந்த அந்த தேடல்கள் அடுத்த தலைமுறைக்கு போய் சேர்ந்து அவங்க அதற்கு அடுத்தடுத்து இன்னொரு அடுத்த படிநிலத்துக்கு போகிறாங்க. இப்படி படிப்படியாக வளர்வதற்கு காரணமாக இருப்பது முன்ன தலைமுறை ஒரு புத்தகங்கள் எழுதி வச்சதை அடுத்த தலைமுறை படித்து அவர்களும் செய்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த வகையாக படிப்படியாக மனித சமுதாயம் இந்த அளவுக்கு முன்னேறி வந்திருக்குன்னா அதற்கு படிப்பு முக்கிய காரணம்.
ரொம்ப நன்றி சார். சிறப்பாக சூப்பராக நல்ல அருமையாக பதில் சொன்னீங்க சார். இப்போ நீங்கள் ஏற்கனவே நிறைய புத்தகங்கள்லாம் எழுதியிருக்கிறீங்க. நீங்கள் ஒரு அறிவியல் அறிஞராக இருந்து தமிழர்களுக்கு சொல்ல வேண்டிய எதை சொல்லணும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
என்னுடைய நூல்கள் வழியாக நான் பேச முயற்சிப்பது என்ன அப்படின்னா, ஒன்று, நான் அறிவியல் ஓரளவுக்கு என்ன செஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிறத எடுத்து சொல்கிறது. அதை தாண்டி நானும் உலகளவில் செய்யக்கூடிய அந்த சாதனைகளை விவசாயம் முதல் விண்வெளி வரை பல பல அறிவியல் நோக்குகள் தமிழர்கள் பண்ணுறாங்க, தமிழில் படித்தவங்க பண்ணுறாங்க. அது தமிழ் எழுத்துக்களே வரும்பொழுது சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி சொல்லிட்டு இருக்கக்கூடிய நான் முடிந்த அளவுக்கு என்னுடைய செயல்களை நான் தமிழில் கொண்டு வருவதற்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கேன்.
நன்றி சார். தமிழ் புத்தக திருவிழா பெங்களூரில் நடத்துவதால் அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றத நீங்க கொஞ்சம் சொல்லுங்க சார்.
பத்திரிகையாளர்கள் தான் உலகத்திற்கு என்ன அப்படின்னு சொல்ல போகிறாங்க. அந்த வகையில் தமிழ் கர்நாடக பத்திரிகையாளர்கள் அதை வந்து சமுதாயம் சேர்ந்த இந்த ஒன்றாக, தமிழ் சேர்ந்த ஒன்றாக நடக்கக்கூடிய இந்த விழா அப்படிங்கிறத வந்து ஒரு சிறப்பானதாக பார்க்குறேன். ஏன்னா தமிழகம் கடந்து தமிழர்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு இடமாக, அதுவும் மிக மிக அதிகமாக இளைஞர்கள் கூடிய இடமாக நான் பார்க்கக்கூடிய இடம் பெங்களூர். இந்த பெங்களூர் மாநகரில் இந்த திருவிழா நடக்கும் பொழுது இது புத்தகத்தையும் தாண்டி தமிழர்களாக ஒன்று கூடி இந்த சிறப்பாக போவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்குன்னு பார்க்குறேன். அந்த வகையில் இது வந்து ஒரு சிறப்பான விழா.
நன்றி சார். ரொம்ப அருமையாக சிறப்பாக இன்றைக்கு இளைய தலைமுறைக்கு எடுத்துக்காட்டாக நல்ல பல விஷயங்களை சொன்னீங்க சார். இப்போ வந்து புத்தகங்கள் வந்து இன்னைக்கு அறிவியல் ஊடகங்கள் வந்து பெருகி இருக்கு, விஞ்ஞான வளர்ச்சி பெருகி இருக்கு. இந்த காலகட்டத்திலும் புத்தகம் வாசிப்பு அப்படி என்பது எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
அறிவியல் வந்து மனிதனுடைய சந்தோஷத்துக்காக மட்டுமில்லை, மானுடத்தை வளர்க்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது, அவசரம் இருக்குது. அடுத்த உலகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு பயத்தை நோக்குவதற்கும் அறிவியல் தான் அதற்கான பலன்களை கொடுக்கணும், பதில்களை கொடுக்கணும் அப்படிங்கிற வகையில் அந்த புத்தகம் எழுதியிருக்கிறேன். அந்த புத்தகம் உங்களுடன் சேர்ந்து நானும் அலாவி மகிழ்ந்து அதனுடைய கருத்துக்களை பேசிக்கலான்ட்டு இருக்கேன்.
நன்றி சார். இறுதியாக ஒரே ஒரு கேள்வி மட்டும். புத்தகங்கள் இல்லாத வீடு ஒரு கூரை இல்லாத வீட்டிற்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு புத்தகம் என்பது எந்த அளவிற்கு எதற்காக நம்முடைய வீடுகளில் இருக்க வேண்டும், அதனுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை பற்றி சொல்லுங்க சார்.
ஒவ்வொரு வீட்டில் சொல்லுவாங்க புத்தகத்துக்குன்னு ஒரு அறை இருக்கணும் அப்படின்னு. ஆனால் என் வீட்டில் இருக்கக்கூடிய அறைகள் எல்லாம் புத்தகம் இருக்குது. புத்தகங்கள் புத்தகங்களாக உட்காந்துருக்கிறேன். அது ஒன்று வந்து புத்தகங்கள் வாசிப்பது, புத்தகங்கள் எழுதுவது, புத்தகங்களுடன் வாழ்வது அப்படிங்கிற ஒரு நடைமுறை மாதிரி தான் என்னுடைய வீட்டில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வீட்டுகளில் புத்தகத்துக்கு ஒரு அறை இருக்கணும் அப்படிம்பாங்க. என்னுடைய வீட்டில் வந்து இருக்கக்கூடிய அறைகள் எல்லாம் புத்தகங்கள் இருக்குது. அதில் ஒரு அறைகள் தான் நான் உட்காந்துட்டு இருக்கிறப்போ அதுலேயும் பார்த்தீங்கன்னா நான் நிறைய படிக்கக்கூடிய புத்தகங்கள் அந்த நாளை வந்ததுனால இன்னைக்கு ஒரு முகவரி தெரிஞ்சிருக்குன்னா அந்த முகவரியை கொடுத்ததை அந்த புத்தகங்கள் தான். அந்த புத்தகங்களுக்கு ஒரு விழாவாக இருக்குது. அப்போ விழாவாக கொண்டாடும் பொழுது இந்த வருடமும் போன வருடம் மாதிரியே ஒரு புத்தகம் சிறிதாக இருந்தாலும் என்னுடைய கருத்துக்களுடன் வரக்கூடிய ஒரு புத்தகம் இந்த வருஷம் வரப்போகுது. அதுதான் அறிவியலும் மானுடமும் அப்படிங்கிற வகையில் அந்த அறிவியலினுடைய சில தாக்கங்கள் வந்து அடுத்த தலைமுறைக்கும் வரக்கூடிய உலகத்துக்கு வந்து சில பயமுறுத்தல் இருக்குது. அதை மாற்றணும்னா திரும்ப அந்த அறிவியலும் மானுடம் சேர்ந்த ஒரு வகையில் போகணும் அப்படிங்கிற வகையில் என்னுடைய கருத்துக்களை அதில் உருவாக்கியிருக்கிறேன். அது வந்து புத்தகத்தை வந்து சில இடத்துல பேசினது, சில இடத்துல நான் எழுதுனது, அதனுடைய கோர்வையாக சிறிதாக இருந்தாலும் கூட அந்த கருத்துக்கள் அடுத்த தலைமுறைக்கு தேவையான கருத்துக்களாக இருக்கும் அப்படிங்கிற வகையில் இந்த முறையும் ஒரு புத்தகம் உங்கள் கையில் பெங்களூர் புத்தக திருவிழாவில் வரப்போகுது.
ரொம்ப நன்றி சார். அருமையா பல விஷயங்களை நம்முடைய தமிழர்களுக்கு, குறிப்பாக இளைய தலைமுறையினர், இளைய சமுதாயத்தினர் அறிந்து கொள்ளுகின்ற விதமாக பல கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. நிச்சயமா வந்து இது பலருக்கும் ஒரு உதவியா இருக்கும் இந்த கருத்துக்கள். மீண்டும் இன்னொரு தருணத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.